கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் பசும்பொன் பாண்டியன். சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து நேற்றைய தினம் பீகாருக்கு வந்து அந்த வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு எதிரான நடந்த பேரணியில் வந்து கலந்துருக்காங்க. கூடுதலாக பார்த்தோம்னா அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை வந்து நீக்கினது வந்து ஒரு ஜனநாயக படுகொலைன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரியான பல்வேறு அரசியல் கருத்து சொன்னாலும் நானூறு இடங்களை பெறுவோம், மெஜாரிட்டி பாஜக மெஜாரிட்டி பாஜகன்ற ஒரு கட்சியை மைனாரிட்டி பாஜகவை வந்து இந்தியா கூட்டணி ஆக்கியிருக்கின்ற மாதிரியான பல்வேறு கேள்விகளை கருத்துக்கள்லாம் தெரிவிச்சிருந்தாங்க. முதலமைச்சர் அவங்களுடைய பீகார் பயணத்தை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
தமிழ்நாட்டை பொறுத்தளவில் சுதந்திர இந்தியாவிலும் சரி, சுதந்திரத்திற்கு முன்பாகவும் சரி, ஆதிக்க சக்திகளை, பாசிச சக்திகளை, பயங்கரவாத சக்திகளை எதிர்க்கக்கூடிய முன்னணி முன்னணி மாநிலம் என்பதை விட முதல் மாநிலம் தமிழ்நாடு. பல்வேறு விதமான வரலாற்று சான்றுகளை அதற்கு நாம் உதாரணமாக சொல்லலாம். அதை போன்றுதான் பீகாரும் வரலாற்றில் ஒரு முக்கியமான இடத்தை பிடிக்கக்கூடிய இடம்தான் பீகார். பீகார் மக்கள் பாட்டாளிகள், உழைப்பாளிகள். அந்த பீகாரில் தான் நம்முடைய ஜெயபிரகாஷ் நாராயணன் அவர்கள் சுதந்திர போரில் தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்ட ஜெயபிரகாஷ் நாராயணன் பீகாரில் தான் மிகப்பெரிய சோசியலிச கருத்துக்களை, சோசியலிஸ்ட் புரட்சிகளை பீகார் மண்ணிலிருந்து தொடங்கி இந்திய பூபால வரை பரப்பியவர் ஜெயபிரகாஷ் நாராயணனை நாம் இந்த நேரத்திலே நினைவுபடுத்த வேண்டும். நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நேற்றைக்கு பேரணியிலே கலந்து கொண்டு விட்டு ஜெயபிரகாஷ் நாராயணனை நினைவுபடுத்தியது வரவேற்கத்தக்கது. ஜெயபிரகாஷ் நாராயணனுடைய மாணவர் தான் நம்முடைய லாலு பிரசாத் யாதவ் போன்றவர்கள். அவருடைய மகனும் அப்பனுக்கு தப்பாத பிள்ளையாக இன்றைக்கு இந்திய நாட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு கேவலமான திருட்டு, திருட்டிலே பல வகை திருட்டு இருக்கு.
Okay sir.
இங்கே பாஜக சொந்த மாநில மக்களையே அந்நியராக்கிய பயங்கரவாதம் பீகார் மண்ணில் அரங்கேறியிருக்கிறது. அதை கண்டித்துதான் நம்முடைய காங்கிரஸ் கட்சியுடைய மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் Rahulgandhi அவர்கள் ஆகஸ்ட் பதினேழு அன்று தன்னுடைய பிரச்சார பயணத்தை தொடங்கினார்.
வாக்காளர் உரிமை பயணம் என்ற இந்த பிரச்சார இயக்கத்திற்கு செப்டம்பர் ஒன்று அன்று பாட்னாவில் காந்தி மைதானத்தில் மாபெரும் பொதுக்கூட்டத்தோடு நிறைவடைய இருக்கிறது. பீகார் இருபதுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் பதினாறு நாட்கள் ஆயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் தொலைவுக்கு திட்டமிட்ட இந்த பிரச்சார இயக்கத்தில் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர், இந்தியா கூட்டணியுடைய முதுகெலும்பாக இருக்கக்கூடிய நம்முடைய தளபதி ஸ்டாலின் அவர்கள் நேற்றைக்கு Rahulgandhi அவர்களுடன் கலந்து கொண்டு பிரச்சார பேரணியிலே கலந்து கொண்டு சிறப்பான உரை நிகழ்த்தியிருக்கிறார். இந்தியாவுடைய வழக்கறிஞர் Rahulgandhi என்று சொல்லியிருக்கிறார். இந்தியாவுக்கே ஒரு வழக்கறிஞர் யார் என்றால் இன்றைக்கு அவர்தான் நீதிக்காக போராடுகின்ற வழக்கறிஞர். நிச்சயமாக இந்தியாவுக்கு நீதியை பெற்றுத் தருவார் என்று முத்தாய்ப்பாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நேற்றைக்கு பேசியிருக்கிறார். அதான் உண்மை. நாங்கள் நானூறு இடம் பிடிப்போம் அப்படின்னு கொக்கரித்த பாஜக அவங்களால முழு மெஜாரிட்டியை கூட பெற முடியாமல் ஆந்திராவுடைய ஆதரவுடன் பீகாருடைய ஆதரவுடன் தான் இன்றைக்கு மைனாரிட்டி அரசு அங்கே அரங்கேறி கொண்டிருக்கிறது. இந்த மைனாரிட்டி கூட அவர்களுக்கு கிடைக்கவில்லை என்பதுதான் இப்பொழுது நம்முடைய Rahulgandhi அவருடைய பிரத்யேகமான ஒரு கண்டுபிடிப்பாகும். அதில் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா மிகப்பெரிய ஒரு திருட்டை அங்கே அரங்கேற்றிருக்கிறார்கள். நேற்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் கூட அழகா இந்த தேர்தல் ஆணையத்தை பற்றி சொல்றாரு. கீ கொடுத்தா ஆடும் பொம்மைகளாக தேர்தல் ஆணையம் கீ கொடுத்தா பாஜக கீ கொடுத்தா ஆடும் பொம்மையாக இருக்கிறது அப்படின்றது அது மாற்றமான கருத்து இல்லை. அதே போன்று மக்கள் சக்திக்கு முன் சர்வதிகாரிகள் மண்டியிட்டுத்தான் ஆக வேண்டும் என்கின்ற ஒரு வரலாற்று பூர்வமான வார்த்தையை நேற்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பேரணியிலே பேசியது முத்தாய்ப்பான வார்த்தைகள். அவங்க இப்போ நம்முடைய Rahulgandhiயுடைய இந்த கண்டுபிடிப்பு, வாக்கு திருட்டு கண்டுபிடிப்பை முறையாக ஆராய்ச்சி செய்து பார்க்கும் பொழுது இப்போ வரைக்கும் கிடைச்சிருக்க தகவல் பதினேழுல இருந்து பதினெட்டு தொகுதிகளில் அவங்க வாக்கு திருட்டுல தான் வெற்றி பெற்றிருக்காங்கன்னு இப்போதைக்கு கிடைச்சிருக்க செய்தி. ஆனால் கணிப்பு என்னன்னு கேட்டால் எழுபது முதல் எண்பது நாடாளுமன்ற தேர்தலில் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்த தேர்தலில் வாக்கு திருட்டில் தான் அவங்க வெற்றி பெற்றிருக்கிறாங்கன்றது ஒரு கணிப்பு வருது.
இப்ப பீகார்ல அவங்க வந்து சிறப்பு தேர்தல் திருத்தம் அப்படின்ற பேர்ல அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை நீக்குனதுதான் இப்ப பெரிய பிரச்சனை. யாரை நீக்கிருக்க? அங்கேயும் பாருங்க, அக்ரகாரத்தை ஐயர்களை நீக்கிருக்கியா? பழங்குடி மக்களை வாக்காளர் பட்டியலிருந்து அதிகமாக நீக்கப்பட்டிருக்கு. இந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேர்ல யார் நீக்கப்பட்டிருக்கா அப்படின்னு பார்த்தா பழங்குடி மக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள். அப்ப திட்டமிட்டு ஆர் எஸ் எஸ் உடைய அஜெண்டாவை இன்னைக்கு கூட எல்முருகன் அதிமுக வந்து ஆர்எஸ்எஸ் வழியை பின்பற்ற வரவேற்கின்றார். எடப்பாடி பழனிசாமி வழியில போங்க. ஆர்எஸ்எஸ் உடைய அஜெண்டா வந்து இஸ்லாமியருக்கு ஓட்டு இருக்கக்கூடாது, கிறிஸ்தவனுக்கு ஓட்டு இருக்கக்கூடாது, பட்டேல் சாதிக்காரனுக்கு வாக்கு இருக்கக்கூடாது. வாழலாம் அந்த நாட்டில், ஆனால் அவனுக்கு வாக்கு கிடையாது. இதான் ஆர்எஸ்எஸ் உடைய அஜெண்டா. அந்த வழியில அதிமுக வர்றதை வரவேற்கிறாரு. இது வரைக்கும் அதிமுக இருக்கிற ஒரு போய் அதுக்கு எதிர்த்து குரல் கொடுக்கல. இதான் தமிழ்நாட்டுடைய திராவிட இயக்கத்துடைய சிப்பாய்கள் அதிமுக. அவன் பூரா டெண்டர் பார்ட்டியை. அது மாதிரி பீகார் நடந்த விஷயத்துல என்னன்னு கேட்டால் அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை நீக்கிட்டான். இப்ப அறுபத்தஞ்சு லட்சம் பேர் உயிரோடு இருக்கிறான். உயிரோடு இருக்கிறவன இல்லைன்றான், செத்து போயிட்டான்றான். நீதிமன்றத்துக்கு போய் நாங்க வந்துட்டோம், நாங்க தான், நாங்க சாகலைன்ற மாதிரி வாக்காளர்கள் போய் இப்ப தேர்தல் ஆணையத்தோடு சேர்ந்து, தேர்தல் ஆணையம் என்பது இந்தியாவில் இருக்கக்கூடிய அட்டானமஸ் பாடிகள், தன்னாட்சி அமைப்புகள், செல்ஃப் அட்டானமஸ். அவங்க இந்திய ஒன்றிய அரசுக்கு கட்டுப்பட்டு இருந்தாலும் அவங்களுக்குன்னு தனி அதிகாரம் உண்டு. அந்த அதிகாரத்தை வந்து அவங்கள வந்து கட்டுப்படுத்த முடியாது. அவங்களுக்கு தனியாக சுயாட்சியான அதிகாரம் இருக்கு. நீதிமன்றமாக இருக்கட்டும், தேர்தல் ஆணையமாக இருக்கட்டும், சிபிஐயா இருக்கட்டும், அமலாக்கத்துறையாக இருக்கட்டும். இன்னைக்கு அமலாக்கத்துறை, சிபிஐ, நீதிமன்றத்தையும் கட்டுப்பாட்டில் கொண்டு வரக்கான முயற்சி அனைத்தையும் கொண்டு வந்துகிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்க இந்த தேர்தல் ஆணையம் இந்த வாக்கு திருட்டில் முழுக்க முழுக்க நம்முடைய தளபதி ஸ்டாலின் சொன்னது மாதிரி இவங்க கீயை இவங்க வச்சிருக்காங்க. மோடி அமித்ஷாவும் ஆடுறது. அதாவது எந்த ஆவணங்கள் இருந்தாலும் செல்லாதுன்னு சொன்னா என்ன அர்த்தம்? ஒரு தேர்தல் ஆணையம் வந்து அறுபத்தஞ்சு லட்சம் பேர் நீக்கினதுக்கு அவன்கிட்ட எல்லா ஆவணம் இருக்கு. பேன் கார்டு இருக்கா, வாக்காளர் அடையாள அட்டை இருக்கா, ஆதார் ஆதார் அதாவது எல்லாத்தையுமே ஆதாரம் இணைங்கன்னாங்க. பெரிய பிரச்சார இயக்கமே பல கோடி ரூபா, பல்லாயிரம் கோடி ரூபாயை செலவு பண்ணி எல்லோரும் வங்கி கணக்கோட ஆதாரம் இணைக்கணும், வாக்காளர்களோட ஆதாரம் இணைக்கணும். இனிமே ஆதார் தான் முக்கியம், ஆதார் தான் ஒரு நாட்டுடைய சிட்டிசன் கார்டு, குடிமக்கள் கார்டுன்ற மாதிரி பிரச்சாரம் பண்ண பாஜக இப்போ ஆதார் இருக்கு, அவனுக்கு ஓட்டு இல்லைன்றான், ஆதார்லாம் செல்லாது அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லுது. அப்ப எந்த ஆவணம் தான் செல்லும்? பன்னிரெண்டு ஆவணங்களை குறிப்பிட்டிருக்கிற ஆவணங்கள், தேர்தல் ஆணையம் சொல்லக்கூடிய குறிப்பிட்டிருக்கிற பதிமூணு பன்னெண்டு ஆவணங்களை வாக்காளர் வைத்திருக்கிறாங்க. அப்படி வைத்திருந்தாலும் அந்த ஆவணங்கள் செல்லாதுன்னு சொன்னா என்ன அர்த்தம்? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, அதாவது ரெண்டாயிரத்தி பதிமூணு ஏதோ ஒரு ஒரு ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி மூணுல நீ வாக்காளர் பட்டியலில் இருந்தா தான் நீ வந்து இந்த வாக்காளர் பட்டியலில் ஒத்துக்குருவோம்னா, அப்ப இந்த ஆவணங்கள்லாம் யார் கொடுத்தா? இந்த ஆவணங்கள்லாம் சரி பண்ணி கொடுத்த வாக்காளர் கொடுத்த பூரா கேனப்பேலா இல்லை முட்டா பேலா இல்லை ஆவணங்கள்லாம் போலியான ஆவணங்களா சொல்லணும்ல நாட்டுக்கு.
ஆமாங்க சார்.
அதனால நானூறு இடம் வெற்றி பெறுவோம்னு சொன்னவங்க நூத்தி பத்து இடம் கூட வெற்றி பெறல. இதான் உண்மையான நிலவரம். இன்னைக்கு பீகாரில் தொடங்கி இருக்கக்கூடிய இந்த பிரச்சார இயக்கம், ராகுல் காந்தியும் நம்முடைய லாலு பிரசாத் யாதவ் மகன் தொடங்கி இருக்கக்கூடிய இந்த பேரணி இந்தியாவுக்கே ஜனநாயகத்தை காப்பதற்கு, வாக்கு திருட்டை அம்பலப்படுத்துவதற்கு, எதிர்காலத்துல பாஜக மிகப்பெரிய தோல்வியை சந்திப்பதற்கு அடித்தளம் இருக்கக்கூடிய ஜனநாயகத்தின் பேரணி தான் நேற்றைக்கு நம்முடைய பீகாரில் தொடங்கப்பட்ட பேரணி. அந்த பேரணியில் நம்முடைய முதலமைச்சர் கலந்துகிட்டது தமிழ்நாட்டுக்கு மட்டும் பெருமை இல்லை, இந்திய ஒன்றியத்திற்குரிய மக்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தியிருக்கிறார். நாங்கள் ஜனநாயகத்திற்கு ஒரு ஆபத்து என்று சொன்னால் யாரு மக்களுடைய உரிமையை, அதாவது குடியரசு, குடியரசுன்றதுக்கு உதாரணம் என்ன? ரிபப்ளிக் அப்படின்றதுக்கு உதாரணம் அவனுக்கு வாக்கு தான். இந்த நாட்டுடைய எல்லோரும் நாட்டு மன்னர் அப்படின்னு சொல்றது மோடியா இருந்தாலும் ஒரு ஓட்டு தான் பிரதமருக்கு, சாதாரண சாமானியமா பிளாட்பாரத்தில் இருக்கிறவனுக்கு ஒரு ஓட்டு தான். இதான் எல்லோரும் நாட்டு மன்னர். ஜனநாயகத்துல அவன் தான் குடியரசு. இந்த குடியரசுன்றதுக்கு உதாரணமே நாம் வாக்காளர். இந்த வாக்குச்சீட்டு முறையாகத்தான் நம்மை ஆள்வதற்கு நாம் வந்து ஒருத்தரை தேர்வு செய்யக்கூடிய ஒரு சிறப்பான உரிமையை ஒவ்வொரு குடிமகனும் பெற்றிருக்கக்கூடிய இந்த ஜனநாயக உரிமையை திருடலாமா? எதை வேணாலும் திருடு, வரலாற்றை திருடுற, வரலாற்று திருடலா இருக்கிறீங்க, அனைத்தும் திருடுறீங்க. இல்லாத நாகரிகம் சரஸ்வதி நாகரிகம்னு ஒரு நாகரிகத்தை சொல்ற. நாங்கள் இருக்கக்கூடிய நாகரிகம் கீழடி அகழ்வாயுடைய அறிக்கையை கொடுத்தா அந்த அறிக்கையை வெளியிட மறுக்கிற. இது திருட்டு, இது வரலாற்று திருட்டு. வரலாற்று திருட்டு செய்யும் போது இந்த வாக்குல திருட்டு பண்ணலாமா? அப்போ வாக்குல திருட்டுத்தனம் பண்ணி தான் நீ தொடர்ச்சியாக மூன்று முறை பாஜக ஆட்சியில இருக்கின்றதுக்கு இதை விட வேற உதாரணத்தை சொல்ல முடியாது. அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இப்போ மதுரையில ரெண்டாயிரம் இடம் வந்திருக்கு.
இது எப்படி வந்தாங்கன்றதை நம்ம ஆராய்ச்சி பண்ணணும். ஏன்னா கண்ணை மூடிக்கிட்டு இன்னைக்கு ரெட்டலைக்கு ஒரு குறிப்பிட்ட சதவீதம் பேர் ஓட்டு போட ஆள் இருக்கான். அவன் வந்து நிச்சயமா வந்து இங்க தமிழ்நாட்டில் பாஜக ரெண்டாவது இடத்துக்கு பதினெட்டு சதவீதம் வாக்கு வாங்குறதுக்கு வழியே இல்லை. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இப்போ அந்த கணக்கைத்தான் அமித்ஷா நெல்லைக்கு வரும்போதுன்னு சொல்றாரு. அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வரும்போது என்ன சொல்றாருன்னா, நாங்கள் ஆட்சியை பிடிச்சே தீருவோம், பதினெட்டு சதவீதம் நாங்கள் வாங்கியிருக்கோம், இருபது சதவீதம் அதிமுக இருக்கு, நாங்கள் முப்பத்தி எட்டு. இது கள்ளத்தனம் பண்றதுக்கு ரூட்டு. இந்த ரூட் எதுக்குன்னு கேட்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவங்க பதினெட்டு சதவீதம்ன்றது திருட்டுன்ற நான்
இங்கே இந்த மாதிரியான மோசடிலாம் நடந்திருக்கு.
மோசடி நடந்திருக்கும், விசாரணை நடத்தணும். நம்முடைய முதலமைச்சர் தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாவது அவர்களுக்கு வருவதற்கு எந்த விதமான வாய்ப்பும் கிடையாது. அவனுக்கு என்ன இருக்கு? சிங்கப்பூர் சலூன் ஒன்று பார்த்துருக்கீங்களா? அது கூட ஊருக்கு பத்து இருக்கு. உனக்கு சிங்கப்பூர் சலூன் அளவு கூட கிளை கிடையாது பாஜக. நமக்கு தெரியும் கலை நிறவரம். சில பேர் வளர்ந்துட்டானே, எங்கே வளர்ந்துருக்கேன்? நாலு பேருக்கு பொறுப்பு கொடுத்துருக்கேன், அந்த நாலு பேரும் கொடியை கட்டிட்டு அலையிறான். இது வரைக்கும் கொடி கட்டாமல் அலைஞ்சாங்க, கொஞ்சம் தைரியமாக அலையிறாங்க. அந்த நாலு பேருக்கு பொறுப்பு கொடுத்தவன் அவ்வளோதானே தவிர பொதுமக்கள் மத்தியில் பாஜக கிடையாது. ஆனால் இந்த வாக்கு திருட்டு தமிழ்நாட்டில் நடைபெற்றிருக்கும். அந்த கணக்கைத்தான் இப்போ என்ன சொல்றாருன்னு கேட்டால், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் உறுதியாக தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியை பிடிக்கும்னு அமித்ஷா சொல்றதுக்கு காரணம் இந்த பதினெட்டு சதவீதம் திருட்டு வாக்கு. அதான் அந்த பதினெட்டு பிளஸ் இருபதுன்னு கணக்கு சொல்லி முப்பத்தெட்டு சதவீதம் நாங்கள் வாங்கியிருக்கோம்ல, நாடாளுமன்றத்தில் வாங்கியிருக்கோம்ல. இந்த கணக்கெல்லாம் எடுக்காது தமிழ்நாட்டில். நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரஸும் கூட்டணி, எம்ஜிஆர் ஆட்சி கலைக்கப்பட்டது. அப்பொழுது நாடாளுமன்றத்துக்கு தேர்தல் நடக்கும்போது பதினாறு இடம் திமுக வெற்றி பெற்றுச்சு, எம்ஜிஆர் இருக்கிறார். மீதி இடம் எம்ஜிஆர் வந்து ஒரே ஒரு இடமும் ரெண்டு இடம் தான் வெற்றி பெற்றாங்க. ஆனால் ரெண்டே மாசம் எம்ஜிஆர் ஆட்சி கலைக்கப்பட்டு சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் முப்பத்தாறு இடம் வெற்றி பெற்ற அதிமுக திமுக காங்கிரஸ் கூட்டணி தோல்வியடைந்தது ரெண்டே மாசத்துல. நாடாளுமன்றத்தில் மிகப்பெரிய வெற்றி பெற்ற திமுக காங்கிரஸ் கூட்டணி ரெண்டே மாசத்துல மக்கள் அந்த வாக்கு சதவீதம் நாடாளுமன்றத்துக்கு வேறு சட்டமன்றத்துக்கு வேறு. அப்ப இப்ப அமித்ஷா இந்த கூட்டல் கணக்கு நீ சொல்லிக்கிட்டே இருக்கிறதுக்கு காரணம் பதினெட்டு சதவீத ஓட்டு இன்க்ரீஸ் ஆனது எப்படி தமிழ்நாட்டில்? உனக்கு அந்த அளவுக்கு சக்தியே இல்லை. தமிழ்நாட்டில் பாஜக அடித்தளமே கிடையாது, வாக்கு வங்கியே கிடையாது, நோட்டாக்கு கீழே எப்பயும் சொல்றேன். ஆனா நீ ஒரு கணக்கு சொல்ற, இந்த கணக்கு நம்ம வந்து கவனத்தில் எடுத்துக்கிறணும். அதனால இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு அதாவது வாக்கு திருட்டு, நம்ம என்ன சொல்றோம், எலக்ட்ரானிக் முறையே தேவையில்லைன்றோம்.
அமெரிக்கா, இதை கண்டுபிடித்த ஜப்பான், இங்கிலாந்து போன்ற நாடுகளே வந்து வாக்குச்சீட்டு முறையை தான் கொண்டு வந்திருக்காங்க. உனக்கு தைரியம் இருந்தா பாஜகவுக்கு துப்பு இருந்தா வக்கு இருந்தா நீ வந்து எலக்ட்ரானிக் மிஷின் எடுத்துட்டு நின்று பாரு, வாக்குச்சீட்டு முறையில் தொண்ணூறு சதவீதம் உங்களுக்கு ஃப்ராட் நடக்க வாய்ப்பு இல்லை. தொண்ணூறு சதவீதம் வாய்ப்பு கிடையாது. அதற்கு தயாரா பாஜக? இதை வலியுறுத்தணும் எதிர்கட்சிகள். ராகுல் காந்தி தலைமையிலான இந்தியா கூட்டணி இந்த போராட்டத்தை வலுவா நடத்தணும். வாக்குச்சீட்டு முறைதான் இந்தியாவுக்கு தேவை. ஏன்னா அவங்க தில்லு முள்ளு பண்றாங்கன்ற அதை கண்டுபிடித்த எலக்ட்ரானிக் அந்த வாக்கு இயந்திரத்தை கண்டுபிடித்தவனே சொல்றான், அதை கண்டுபிடித்த பொறியாளரே சொல்றா, இதுல ஃப்ராடு பண்ண முடியும். இதை விட என்ன கன்ஃபர்ம் ஸ்டேட்மெண்ட், ஒப்புதல் வாக்கு மூலம் வேணும், இதை விட என்ன வேணும்? அதனால பீகாரில் தொடங்கப்பட்டிருக்கக்கூடிய ராகுல் காந்தியுடைய பிரச்சார பயணம் சாதாரணம் எடுக்க முடியாது. இந்தியா பூரா இன்னைக்கு பீகாரை நோக்கி திரும்பி இருக்கு. காரணம், பீகார்ல மிகப்பெரிய வாக்கு திருட்டை பாஜக அரங்கேற்றிருக்கின்றது அம்பலமாயிருக்கு. நீ திருடங்கன்னு தெரியும் பாஜக, மொல்ல மாதிரின்னு தெரியும். பாஜகனாலே ஃப்ராடு, பாஜகனாலே முடிச்சு வைக்க பையன், பாஜகனாலே மோசடி, பாஜக என்றாலே பிளவு சக்தி, பாஜக என்றாலே பயங்கரவாதம். ஆனா வாக்குச்சீட்டு பயங்கரவாதமா நீங்க இருப்பீங்க, வாக்கு திருடுற பயங்கரவாதியா இருப்பீங்க. மகாத்மா காந்தி கொலை வழக்கில் நீங்கள் பயங்கரவாதி, அது வேறு. பாபர் மசூதியை இடிச்சதில் பயங்கரவாதி, இஸ்லாமியர்களை விரட்டுறதுல பயங்கரவாதி, சிறுபான்மை மக்களுக்கு கிறிஸ்தவர்களுக்கு அச்சுறுத்தல் கொடுக்குற நீங்க பயங்கரவாதி, பழங்குடி மக்களுக்கு எதிரான நீங்க பயங்கரவாதி. ஆனா மக்களுடைய அடிப்படை குடியாட்சி தத்துடைய இலக்கணம் வாக்கு, அந்த வாக்கு திருடலாமா? அப்ப ஜனநாயகத்திலிருந்து சர்வதிகார பாதைக்கு இந்த நாட்டை ஆர் எஸ் எஸ் அழைத்து செல்வதற்கு தான் இது வழிவகுக்கு. அதனால இந்த போராட்டம் பீகாரும் தமிழ்நாடு மட்டும் இன்னைக்கு எடுக்கல, இந்தியாவே இன்னைக்கு பீகாரை ரெண்டு மாசமா திரும்பி பார்த்துட்டு இருக்கு. அதனாலதான் மிகப்பெரிய ஜனநாயக காப்பு, ஜனநாயகத்தை மீட்போம், குடியாட்சியை மீட்போம் பாஜக என்ற பேரணியை ராகுல் தொடங்கி வச்சிருக்காரு. நீங்க நெருக்கடி நிலை வந்துச்சு இந்தியாவுக்கு. அந்த நெருக்கடி நிலையின் போது தமிழ்நாடு தான் இன்னைக்கு இந்தியாவுக்கு ஜனநாயகத்தின் சுவாச காற்றை காப்பதற்காக, எழுத்துரிமையை காப்பதற்காக அன்றைக்கு நம்முடைய தளபதி ஸ்டாலின், கலைஞர் போன்றவர்கள் இந்தியாவிலேயே ஜனநாயகத்தை காக்கின்ற போராட்டத்தை தமிழ்நாட்டில் தொடங்கி வச்சிருக்காங்க. இன்னைக்கு வாக்கு திருட்டை தடுக்கின்ற போராட்டத்தை, பாஜகவை வேரோடும் வேரடி மண்ணோடும் வீழ்த்துகின்ற ஜனநாயக உரிமை மீட்பு இயக்கத்தை ராகுல் காந்தி தொடங்கியிருக்கிறார். தளபதி ஸ்டாலின் அதை வாழ்த்திருக்கிறார். எதிர்காலத்திலே பாஜக தமிழகத்தில் மட்டுமல்ல இந்தியாவில் தோற்கும் என்பதற்கு இது அடித்தளம் பீகார் பேரணி.
நன்றி சார்.
நன்றி.